குருவே சரணம், குருவே துணை. நாளை அற்புதமான குரு பூர்ணிமா. நம்ம வாழ்க்கையில் நம்மளை வளப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு சக்தி மிக்க ஒரு நபர் குரு மட்டுமே. அந்த குருவை ஏதோ ஒரு விதத்தில் நாளைக்கு நீங்கள் சந்தித்து அவருடன் உரையாடுங்கள், அவரின் ஆசையை வாங்குங்கள், அவரின் பார்வை உங்கள் மீது விழக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்துங்கள். ஏனென்றால் குரு கடவுளுக்கு மேல் என்று இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்களே பதிவு செய்துள்ளார்கள். தமிழர்களை பொறுத்தளவுக்கு அனைத்து சித்தர்களுமே குருமார்களாக இருந்து இப்போதும் நம்மை காப்பதால் தான் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் எது நடந்தாலும் தமிழர்களின் வாழ்வியல் கலாச்சாரங்களும் வழிபாடுகளும் மாறாமல் இருக்கின்றன. நாளைய நாளை குருவிற்கான நாளாக மனதில் வைத்துக்கொண்டு குரு பூர்ணிமா அன்று நீங்கள் மறவாமல் குருவே சரணம் குருவே துணை என்கின்ற மந்திர ஜபத்தை உங்கள் குருமார்களை மனதார நினைத்து சொல்லுங்கள். வாழக்கூடிய குருவாக இருந்தால் அவரை சந்தியுங்கள், அவருக்கு பரிசளியுங்கள், அவரின் ஆசீர்வாதத்தை வாங்கி ஆனந்தத்தை பெறுங்கள். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வர குரு சாஷா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக அப்படின்னு சொன்னதுக்கு காரணம், அனைத்து தெய்வங்களிலும் சிறந்த தெய்வம் குருவே. குருவை பிடித்தால் அனைத்து தெய்வங்களையும் நீ பிடிக்க முடியும். அதனால் தான் குரு பார்வை கோடி நன்மை என்று சொன்னார்கள். இதை முன்னிட்டு நீங்க நாளை முழு நாளுமே குருவை நினையுங்கள். நான் வந்து காகபுஜண்டவரை மனார குருவாக வழிபடுவதால் ஓம் நர்பவி நர்பவி என்கின்ற மந்திர ஜபத்தை நாளை நூற்றி எட்டு முறை ஆயிரத்தி எட்டு முறை செய்ய இருக்கின்றேன். நீங்களும் உங்கள் குருமாருக்கான மந்திரங்களை செய்யுங்கள். நாளை நீங்களும் ஓம் நர்பவி நர்பவி என்கின்ற மந்திர ஜபத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி குருவின் ஆசியை பெறுங்கள். நாளை கோவை அக்ஷயம் டிவைன் சென்டரில் நவகோடி சித்தர்களுக்கான ஒரு சூட்சம ஹோமமும் தன ஆகர்ஷண சத்தியநாராயண பூஜையையும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். என்னை ஃபாலோ பண்றவங்க அனைவருக்குமே வெற்றி இனி தொடர்ந்து வரட்டும் இந்த குரு பூர்ணிமாவின் மூலம் என்பதற்காக வெற்றிக்குரிய ஒரு சூட்சமமான ஒரு சக்தி மிக்க ராசிக்கல்லை வெற்றிக்குரிய ரெய்கி குறியீடோடு தர இருக்கின்றோம். நாளை பூஜைக்கு உங்க பேரையும் சங்கல்பம் செய்யுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்க கோவையில நேராக வந்து கலந்து கொள்ளுங்கள். நாளை இரவு நான் சிறப்பு கொங்கண சித்தரின் தரிசன யாத்திரையையும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள், கலந்து கொள்ளுங்கள். குருவே சரணம், குருவே துணை.